சோறு ரெடி ஆயிட்டு இருக்கு, குழம்பும் ரெடி ஆயிட்டு இருக்கு.
அப்ப இந்த கல்லு சிலைனா இது அந்த சிமெண்ட்ல செய்வாங்க பாருங்க இப்போ. அதுனா இத ரேட்டு கம்மியா இருக்குமா? இல்ல கூட இருக்குமா?
அது ரேட்டு கம்மி தான்.
கம்மியா தானே. ஏன் அது மட்டும் ரேட்டு கம்மி?
இது அது பாட்டு இருக்கும்ல.
அது சிமெண்ட்ல செய்யும் போது அது சிமெண்ட் இது கல்லுக்காக வித்தியாசம் இருக்குல்ல.
இல்ல அந்த இதுவுங்க சிமெண்ட்டும் அப்படியே தானே இருக்குது. ம்.
இது எங்க அப்படி இருக்கும்?
சிமெண்ட் அப்படி இருக்காது.
ஆனா அந்த தெளிவு வந்து இது சிமெண்ட்ல செய்யல நல்லா தெளிவா இருக்கும் பார்த்தீங்களா? கலர் அடிப்பா பார்த்தீங்களா?
பாலிஷா இருக்கும்.
இல்ல கலர் அடிப்பாங்களா?
அது கலர் அடிப்பாவில்ல, இது கலர் செய்யாதுல்ல.
அதனால தெளிவா இருக்கும்.
இது பெயிண்ட் ஒன்றும் அடிக்க என்ன மாத்திரம் தானே.
ஆமா.
ம் ம்
சில நாளே கருப்பு தானே.
ம் ம் ம்
ஹைரா ஹாய் அம்மா.
காய் மக்கா.
கயத்தாறு கட்டபொம்மன் சிலை என் மாமா செய்ததுதான். அப்படியா? கயத்தாறுல இருக்கிற கட்டபொம்மன் சிலை வந்து அவங்க மாமா செஞ்சதாம்.
ம் ம் ம்
ம். பரவாயில்லையே!
அது சிலை எல்லா சிலையும் செய்வாங்கல்ல.
நல்ல வேலைலாம் இது.
ம்.
அந்த சேலை செய்யறதெல்லாம் பேர் வாங்கும்ல.
சாமி சிலையும் கிடையாது, எல்லா சிலையும் அடிப்பாங்க.
ம்.
இந்த சேலை இன்னார் செஞ்சது, இந்த சேலை இன்னார் செஞ்சதுன்ட்டு பேர் வாங்கிட்டு இருக்கும்ல.
அப்படியா? ம், ம், ம். அம்மா என்ன சமையல்?
இன்னைக்கு வாழை மீன் குழம்பு மக்கா. வாழை மீன் குழம்பு, பாறை மீன் பொரிப்பு இன்னைக்கு.
ஃபர்ஸ்ட்டு குழம்பு வேலை நடந்துட்டு இருக்கு.
ஆமாம், சூட சூட வாழை மீன் குழம்பு வச்சு சாப்பிட சாப்பிடுவோம். பொரிச்சு பொரி ரெண்டையும் வச்சு சாப்பிடுவோம் இன்னைக்கு.
அம்மா ரெடியா?
ரெடி ஆகிட்டே இருக்குமாக்கா. குழம்பு காஞ்சிட்டு இருக்கு. கொஞ்சம் காயிட்டு மாதிரி மீனை போட்டுருவோம்.
பார்க்கவே சூப்பர்.
ஆமாம், இனி மீன் போடணும்ல மக்கா. கொதிக்கச்சிலே நல்லா வாசமாக இருக்குமாக்கா. காயட்டு கொஞ்சம் மீன் குழம்புல அது கொஞ்சம் நல்லா காயணும். இப்போ டவர்லாம் இருக்கா?
ம்ஹ்ம். அம்மா மீன் குழம்பு ஒரு பொடி போடுங்கயா. மீன் குழம்பு ஒரு பொடி போடுங்க.
மீன் குழம்பு பொடியா?
ஆ.
அதுக்கு தானே நம்ம மல்லி, வத்தல், கடுகு, சீரகம் எல்லாம் அரைச்சிருக்கோம். இது பொடி போடாண்டாம்.
ஆ, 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 ஆ.
நம்ம இப்போ அந்த தேங்காய் மசாலா மட்டும் அரைச்சோம்னா ஒரு பொடி போடலாம்.
ம்.
ஏன்னா யாருக்குன்னா கொஞ்சம் மல்லி பொடி வேணா போட்டுக்கிடலாம். இது நம்ம அது எல்லாம் ம்
அது பொடி இல்ல போலருக்கு. புடி புடிங்கலாம் இருக்குமா? இல்லையே! அப்படி இல்லையே! சரி என்னன்னு திருப்பி சொல்லுவாங்க.
அது பொடி பாக்கெட் இருக்குல்ல, அதை சொல்லுவாங்க.
ஆ, ஆ. மழை உண்டாமா?
நைட்டெல்லாம் மழை மக்கா. இப்போ மழை இல்லை, இப்போ வெயில்.
ம்ஹ்ம். இல்லாதான் இருக்கு இப்போ.
ஆமாம்
ஸ்ரீ கிருஷ்ணா சாப்பிட்டீங்களா?
ஆமாம் தங்கம், சாப்பிட்டாச்சு. மீனை போட்டுக்கிட்டோமாக்கா.
இன்னைக்கு ஒரு புடி. <chuckles> இன்னைக்கு ஒரு புடி எல்லாரும் வாங்க. <chuckles> அம்மா ஊசி போட்டுட்டீங்களா?
ஆமா, காலையில போய் ஊசி போட்டு வந்துட்டேன்.
ஊசியா ரெண்டு ஊசி.
ம் ம் ரெண்டு கையிலையும் ஊசி மட்டுக்குமாக்கா. டேய், மசாலா அரைக்கலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தங்கம் அரைச்சிருக்கேன். ஏன்னா நம்ம அரைச்சி குழம்பு வச்சாதான் சாப்பிடறதுக்கு நல்லா டேஸ்டா இருக்கும்.
நண்பர்களே, லைக் லைவ் பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சிஸ்டர் எங்க? அக்கா வந்து ஊருக்கு போய் ரெண்டு நாள் ஆச்சு வந்துடுங்க. அத்தா வந்து கூப்பிட்டு போனாங்க. இனி என்ன ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு வருவா.
ஆமா, அவ போய் தான் ரெண்டு நாள் ஆயிட்டு.
ம் ம். சாராவுக்கும் நாலு ஊசி போட்டு விடுங்க. ஆமா, அவளையும் கூட்டு போய் ஊசியை போட்டு வர வேண்டியதான் நம்ம.
அவளை பாதுகாப்பா பார்க்கணுமா?
அப்படியா?
ம் ம்.
அப்ப அவளை எப்பவும் கீழே விடாதுங்க. அங்க அதுல அதுல போடுங்க கட் அட்டிலே.
ஆமா, பக்கத்துல தானே படுத்து கிடப்பா. கூட இருக்க அடிக்கடி கேக்குது. இனி இந்த கரண்டி வச்சு க- க- லேசா மீன் நொறுங்கிருங்க.
மீன் போட்டாச்சா?
ஆமா, மீன் போட்டாச்சு. இனி கூட ஆயிட்டு.
காஞ்ச பிறகு குழம்பு.